Welcome to Fayaz Insight. போன வீடியோவில் sufism பற்றின பேசிக்கான விஷயங்கள், அப்புறம் இந்த zikr எப்படி பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம வந்து சேனலில் பார்த்துருந்தோம். இது வரைக்கும் யாராவது அதை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பழைய வீடியோஸை போய் பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க zikr videos வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த zikr மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதில் வந்து ஆக்சுவலாக ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த zikr பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கை கால் முகம்லாம் நீங்கள் கழுவிக்கணும். அதாவது அதுக்கு பேர் வந்து நாங்கள் முஸ்லீம் வந்து உலுன்னு சொல்லுவோம். வுது, அதாவது கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தான் நாங்கள் வந்து தொழுக போவோம். ஸோ அந்த ஒரு ப்ரொசீஜர் வந்துட்டு இந்த zikr பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணணும். முஸ்லீம்ஸ்க்கு வந்து இந்த விஷயம் தெரியும், ஒழு பண்ணிட்டு தான் அந்த ஜிக்ரை பண்ணோம். ஸோ தெரியாதவங்களுக்கு அந்த ஒழுங்கிறது எப்படி பண்ணணும், பாய்ஸ் எப்படி பண்ணணும், கேர்ள்ஸ் எப்படி பண்ணணுங்கிறத வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் வந்து நான் பின் பண்ணுறேன். ஸோ அதை மறக்காமல் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, சேம் அதே மாதிரி தான். பட் இதில் வந்து ப்ரொசீஜர் வைஸ் இருக்கும். இதை எப்படி பண்ணணுங்கிறத வந்து அந்த வீடியோ லிங்க்கில் இருக்கும், மறக்காமல் செக்அப் பண்ணிக்கோங்க. இந்த sufism மூலியமாக நம்மளுடைய ஹார்ட் பியூரிஃபிகேஷன் ஆகிறது, இந்த ஒளியால் நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அண்ட் நம்ம உடம்புல 5 முக்கியமான லத்திஃபா பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த 5 பாயிண்ட்லையுமே 5 ப்ராஃபட்ஸ் வந்து இன்சார்ஜாக வராங்க. இது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது. இந்த 5 ப்ராஃபட்ஸ் இல்லாமல் இந்த 5 லத்தீஃபாலையும் 5 முக்கியமான ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் ஃபைனலாக இமாம் மஹதி அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளார போகலாம். நம்மள நிறைய பேர் இறைவனை வந்து தேடுறோம். இறைவன் எங்கே இருக்கான்? அவன் சொர்க்கத்தில் இருக்கானா, இல்லை பூமியில் இருக்கானா, இல்லை எங்கேயாவது மறைஞ்சு இருக்கானா? இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், நம்ம எங்கே பார்த்தாலுமே இறைவன் தான் அப்படின்னு சொல்கிறோமே. உண்மையான இறைவன் எங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இதயத்தில் தான். ஸோ இந்த இதயம் வந்து சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து இறைவனுடைய வீடாக மாறிடும். இறைவன் இங்கே இருக்கிறான் அப்படின்னா மனுஷனுக்குள்ளார என்ன ஆகும்? அதுக்கான எனர்ஜி வந்து நம்ம கொடுக்க கொடுக்க மனுஷனுக்கு வந்து இந்த ஒரு தவறான எண்ணங்கள் வந்து வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளுக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுவோம்? என்னையவே நீ ஏமாத்திட்டியா, என்னையவே வந்து நீ துரோகம் பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணுறது, பேசாமல் அந்த கோபத்தை வெளிப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவோம். ஆனால் இறைவன் என்ன பண்ணுவான்னா, நீ எனக்கு துரோகம் பண்ணாலும் சரி, நீ எனக்கு வணங்கலைனாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னைய படைச்சது நான் தான், உனக்கு நான் ஒரு அவகாசம் கொடுப்பேன். எது வரைக்கும்? உன்னுடைய உயிர் இந்த பூமியிலேருந்து எடுக்கிற வரைக்கும் உனக்கு நான் அவகாசம் கொடுப்பேன்.
நீ கேட்டது உனக்கு எது சரி எது தப்பு, உனக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் எல்லாருக்கும் நான் என்ன கொடுக்குறேனோ அதே தான் உனக்கும் கொடுப்பேன். என்னைய வணங்குறவனுக்கும் நான் என்ன கொடுக்குறேனோ என்னைய வணங்காமல் இருக்கிற உனக்கும் நான் அதே தான் கொடுப்பேன். எது வரைக்கும்? இந்த உலகத்தில் நம்மளோட உயிர் பிரிகிற வரைக்கும். உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் செய்த நல்லதுக்கு தீமைக்கும் ஏற்ற மாதிரியான பதில்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆன்மா வந்து அனுபவிக்கும். ஸோ இங்கே நான் வந்து மனுஷன் அனுபவிப்பான்னு சொல்ல, ஆன்மா அனுபவிக்கும்னு சொல்கிறேன். அந்த ஆன்மா தான் நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய ரூஹ். ஸோ இந்த ரூஹ் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது, இறைவனுடைய ஒளி வெளிச்சத்தால் படைக்கப்பட்டது. இதற்கு தேவையான அந்த ஒரு எனர்ஜியை வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் அது ஆக்டிவேட் ஆகும். அதுதான் வந்து நம்மளை கைட் பண்ணும், நம்மளை ஹெல்ப் பண்ணும். இறைவன் வந்து ஒளியால் படைக்கப்பட்டவன், அந்த ஒளியால் உருவாக்கப்பட்டது இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கு அதுக்கு தேவையான சாப்பாடு என்னன்னா நம்ம பண்ணக்கூடிய இந்த zikr தான். ஸோ இந்த ஜிக்ரை நம்ம கரெக்டான முறையில் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆன்மாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு உத்வேகம் கிடைக்க ஆரம்பிக்கும். உத்வேகம் கிடைக்கும் போது அந்த ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும், ட்ராவல் பண்ணும். அந்த ஆன்மா வந்து அவருடைய மூன்றாம் கண்ணை திறக்க ஆரம்பிக்கும். அது திறக்கிறது மூலியமாக மனுஷன் அப்போ தான் உணர்வான், உண்மையிலேயே நான் யார், எதுக்காக இந்த பூமியில் படைக்கப்பட்டேன், என்னுடைய நோக்கம் என்ன, இதுதான் உண்மையான வாழ்க்கையா இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையாங்கிறத அந்த பிரித்து பார்த்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மைக்கு மனுஷன் அப்போ தான் ஆளாவான். அதனால தான் நான் சொன்னேன், எந்த ஜிக்கரை நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த கல்பி zikr நம்ம லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கல்பி ஜிக்கரை யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தான் யார், எதற்காக படைக்கப்பட்டோம் அப்படிங்கிற அந்த புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து அந்த ஆன்மா மூலியமாக மனுஷனுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 5 ப்ராஃபிட்ஸ் வந்து ஒவ்வொரு லத்தீஃபாலையும் இருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி 5 ஏஞ்சல்ஸுமே ஒவ்வொரு லத்தீஃபாலையும் இன்சார்ஜாக வராங்க. இதில் ஃபஸ்ட்டு லத்தீஃபாவில் என்னென்னா, ஃபஸ்ட் லத்தீஃபா வந்து இங்கே இருக்குது, லெஃப்ட் சைடில் ஷர்ட் பாக்கெட் கீழே இங்கே இருக்குது. இந்த ஃபஸ்ட் லத்தீஃபாவுடைய இன்சார்ஜ் யாருன்னா ஏஞ்சல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனால் ஏகப்பட்ட ஏஞ்சல்ஸ் வந்து இந்த பூமியில் வந்து படைக்கப்பட்டிருக்காங்க. சில பேர் இங்கேயும் இருப்பாங்க, சில பேர் அந்த மறைவான உலகத்துலேயும் இருப்பாங்க. அதில் வந்து இருக்கிற எல்லா ஏஞ்சல்ஸுக்கும் ஹெட்டாக ஒருத்தங்க இருக்காங்க, அவர் பேர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய ரோல் என்னன்னா, இருக்கிற எல்லா ஏஞ்சல்ஸ்க்கும் இவர் தான் ஹெட்டு. அதே மாதிரி இந்த பூமியில் வந்து குரான் இறங்கும் போது இந்த குரான் வசனத்தை வந்து வானத்திலேருந்து கீழே இந்த பூமிக்கு கொண்டு வந்த அந்த ஒரு புகழ்பெற்ற மலக்கு யாருன்னா ஏஞ்சல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லத்தீஃபா நம்ம செய்யும்போது அந்த இடத்தோடைய கண்ட்ரோலில் வந்து இவங்க இருப்பாங்க. இதுக்கடுத்து செகண்ட் லத்தீஃபா. இந்த செகண்ட் லத்தீஃபாவில் இருக்கிறது யாருன்னா ஏஞ்சல் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். ஸோ மீகாயில் இவருடைய ரோல் என்ன அப்படின்னா, இந்த பூமியில மழையை பொழிய வைக்கக்கூடிய அந்த ஒரு இன்சார்ஜ் வந்து இவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ எங்கெல்லாம் பூமியில வந்து ஒரு சில டைமில் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா எல்லா இடத்துலையும் அட் டைமில் பெய்யாது.
நம்ம ஏரியாவில் பெய்யும். ஒரு 2 ஏரியா தள்ளி போனீங்கன்னா அங்கே மழை இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு இந்த இடத்துல மட்டும்தான் மழையை பொழிய வைக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் மூலியமாக கட்டளை இடப்பட்டிருக்கும். ஸோ இவர் நினைக்கிற நேரத்தெல்லாம் வந்து மழை பெய்யாது. இறைவன் இவருக்கு எங்கே கட்டளை இடுறானோ, எந்த இடத்துல எவ்வளோ மழை பொழியணும்னு சொல்லி கட்டளை இடுறானோ அங்கே போயிட்டு இந்த மழையை வந்து பொழிய வைக்கிறது தான் ஏஞ்சல் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுடைய டியூட்டி. அடுத்து மூணாவது லத்தீஃபா. இந்த ஃபர்ஸ்ட் லத்தீஃபாவுக்கு நேராக மேலே இருக்கிறது தான் மூணாவது லத்தீஃபா. இங்கே யார் இன்சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னா யாருன்னா, நம்ம இறக்கும்போது நம்மளுடைய உயிரை கைப்பற்ற ஒரு ஏஞ்சல் வருவாங்க. இந்த ஏஞ்சலுடைய பேர் தான் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். நம்ம தமிழில் சொல்லுவோம்ல, யமன் வராரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஒரிஜினல் யமன் யாருன்னா இவர் தான் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். ஸோ இவர் வந்து இந்த தேர்டு லத்தீஃபா பண்ணும்போது இந்த ஒரு ஸ்டேஷனுடைய ரெஸ்பான்சிபிளில் வந்து இவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் நான் சொன்னேன், மற்ற zikr மாதிரி இது கிடையாது. ஒவ்வொரு ஜிக்ருலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராஃபட்டோட பிளெஸ்ஸிங் கிடைக்கும். ஒவ்வொரு ஏஞ்சல்ஸுக்கும் முக்கியமான ஏஞ்சல்ஸ் வந்து இதில் வந்து கனெக்டடாக இருப்பாங்க இந்தந்த ஸ்டேஷனில். அடுத்தது நாலாவது லத்தீஃபா. நாலாவது லத்தீஃபாங்கிறது இதுக்கு நேராக இங்கே இருக்கிறது தான். இந்த நாலாவது லத்தீஃபாவுக்கு இன்சார்ஜ் யாருன்னா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ராஃபில் அவங்க யார் அப்படின்னா, இந்த பூமி அழியும் போது, பூமியை அழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சூர் ஊதப்படும்னு சொல்லுவாங்க. சூர்னா நம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் ஒரு இங்கிலீஷில் வந்து ட்ரம்பட்டுன்னு சொல்லுவாங்க. பயங்கரமாக இருக்கும், ஒரு புழல் மாதிரி இருக்கும். இப்படி வச்சு ஊதுனா அந்த சத்தம் வந்து பயங்கரமாக கேட்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி உலகம் அழியறதுக்கு முன்னாடி இறைவன் வந்து கட்டளையிடுவான், இப்போ வந்து நீங்கள் சூர் ஊதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் எல்லாருடைய காதுகளும் பயங்கரமாக அப்படியே சிதற மாதிரி இருக்கும். அந்த சத்தத்தை வந்து நம்மளால் தாங்க முடியாது. அந்த சத்தம் தாங்க முடியாமல் ஒரு சில பேர் மயக்கம் போட்டே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த சத்தம் பயங்கரமாக இருக்கும். ஸோ 2 வாட்டி சூர் ஊதப்படும். அழியிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் அழிஞ்சதுக்கப்புறம் 2 வாட்டியா 3 வாட்டியான்னு தெரில. பட் ஆனால் அழியிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சூர் ஊதப்படும், அழிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சூர் ஊதும்போது கீழே மடிஞ்சு போன மக்கள் எல்லாம் அப்படியே உயிர் தெழுந்து வர ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு ஏஞ்சல் இந்த நாலாவது லத்தீஃபால இருக்காங்க. அஞ்சாவது லத்தீஃபா சென்ட்ரல் இருக்குது. இந்த அஞ்சாவது லத்தீஃபாக்கு யார் ரெஸ்பான்சிபிள்னா ஏஞ்சல் மாலிக். மாலிக்ங்கிறது யாருன்னா நரகத்தினுடைய காவலாளி. ஓகேங்களா? சொர்க்கம் நரகம்ங்கிறது வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த நரகத்துடைய காவலாளி யாருன்னா ஏஞ்சல் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் இவங்க தான். ஸோ இவங்க வந்து ரொம்ப முக்கியமான இந்த அஞ்சாறு லத்தீஃபால இருக்காங்க. மனுஷன் வந்துட்டு எல்லாம் மீறி பாவம் செய்வான். அவனுக்கு வந்து எது சரி எது தப்புங்கிறது சில நேரங்களில் தெரியாது. அப்போது அதை புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மை, இந்த பாவத்தை நீ பண்ணினா உனக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும், உனக்கு இந்த மாதிரியான சோதனைகள் கிடைக்கும், இந்த மாதிரி வந்து தீராத கஷ்டமும் துயரமும் இருக்கக்கூடிய அந்த நரகத்தில் நீ மாட்டிக்குவாங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய இடம் தான் இந்த அஞ்சாவது லத்தீஃபாங்கிறது. ஸோ அந்த அஞ்சாவது லத்தீஃபால நரகத்தினுடைய காவலாளியாக இருக்கக்கூடிய அந்த மாலிக் அவங்க வந்து இருக்கிறதுனால ஷைத்தான் வந்து பிளாக் பண்ணும். ஷைத்தான் தான் வந்து இதை பண்ண விடாமல் தடுக்கும். ஏன்னா மிக முக்கியமான ரகசியங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த அஞ்சாவது லத்தீஃபாங்கிறது. ஸோ இந்த லத்தீஃபாவை பண்ணும்போது அந்த மனுஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய உண்மைத்தன்மை என்ன, இறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போக போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத வந்து மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து நன்மையான விஷயங்களை கேட்கவோ பேசவோ செய்கிறதுக்கோ அதுக்கான அந்த அடி எடுத்து வைப்பான். அப்போது இந்த ஷைத்தான்கள் வந்து இந்த பாதையை பிளாக் பண்ணும். இதில் நீ அதெல்லாம் பண்ணாத, உன்னால் முடியும், நீ இப்படிலாம் இருந்தால் உன்னால் ரொம்ப நாள் இருக்க முடியாது, இப்போதைக்கு இதை பண்ணாத, கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு 40 வயசு 50 வயசு ஆகட்டும், நீ அப்போ பண்ணு, இப்போவே ஏன் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டை மாற்றும். அதை மாற்ற விடாமல் நம்ம கண்ட்ரோல்டாக இருக்கணும்னா அந்த அஞ்சாறு லத்தீஃபா வந்து இன்னும் உத்வேகமாக நம்ம பண்ண பண்ண இந்த எல்லா தடைகளையும் மீறி நீங்கள் இந்த லத்தீஃபாஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 5 முக்கியமான ஏஞ்சல்ஸோடைய பிளெஸ்ஸிங்ஸும் நம்ம மேலே விழுகும். எவ்வளோ நாளைக்கு இப்படி போகும், எவ்வளோ நாளைக்கு இப்படி போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர வரைக்குமே இந்த போராட்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இமாம் மஹதி யார் அவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இவங்க வந்து ஒரு கலீஃபா. ப்ராஃபட் வேற, கலீஃபா வேற. கலீஃபாங்கிற வகையில் நம்ம எப்படி சொல்லலாம்னா ஒரு நேர்மையான நீதியான ஒரு ஆட்சியாளர். இந்த உலகம் வந்து இன்னைக்கு எப்படி போயிட்டுருக்கு, உலக அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எந்த மாதிரி இருக்காங்கங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. எல்லாருக்கும் வந்து ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபத்தை வந்து காட்ட முடியாத நிலையில மக்கள் எல்லாருமே எல்லா நாட்டிலையுமே இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ மக்களுடைய கோபம் வந்து எப்போ தீரும், எப்போ அந்த ஒரு நேர்மையான ஒரு உலக அரசியலுங்க வந்து மாறும் அப்படின்னா இமாம் மஹதி அவங்க வரக்கூடிய காலம்தான். இவங்க வரக்கூடிய காலம் ரொம்ப ரொம்ப நெருங்கிருச்சு. சொல்லப்போனால் அடுத்த வருஷமா அதுக்கு அடுத்த வருஷமாங்கிற மாதிரி அவ்வளோ நெருக்கத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். இவர் வந்து ஒரு சென்டர் மாதிரி, அதாவது உலகம் அழிய போகிறதுக்கு ஒரு பாலம் மாதிரி. இவர் வந்துட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் உலகம் இங்கிட்டு வந்துடும், உலகம் அழிவின் பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ப்ராஃபட் முகமது வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க, இந்த உலகம் அழியிறதுக்கு ஒரு நாள் மீதம் இருந்தால் கூட அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு நீதியான நேர்மையான அரசர் இந்த உலகத்தை ஆளாமல் இந்த உலகம் அழியாது. அவர் தான் இமாம் மஹதி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இமாம் மஹதி வரதுக்கு முன்னாடி என்ன நடக்குங்கிறதுல வந்து 1400 வருஷங்களுக்கு முன்னாடியே குரான் ஹதீஸுடைய தொகுப்பில் வந்தது. அதாவது இன்னைக்கு அதிகமாக நடக்கிற ஒரு ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க இன்னும் எவ்வளோ நாளில் இமாம் மஹதி அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. முதல் விஷயம், இந்த உலகத்தில் பூகம்பங்கள் அதிகமாக நடக்கும். இமாம் மஹதி எப்போ வராங்களோ அவங்க வரத்துக்கு முன்னாடி பூகம்பங்கள் அதிகமாக நடக்கும். நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் இந்த ஜனவரியிலிருந்து இந்த ஜூன் 2025 வரைக்கும் இந்த பூமியில் எத்தனை இடங்களில் எத்தனை வாட்டி பூகம்பங்கள் வந்திருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து போர்கள் அதிகமாக நடக்கும். ஏகப்பட்ட கண்ட்ரிஸ்க்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா போர்கள் அதிகமாக நடக்கும். இந்த ஒரு 3 வருஷம் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா இந்த 3 வருஷத்தில் அதிகமாக நடந்த போர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூடான் நாட்டில் போர் நடந்தது, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் நடந்தது, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்தது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் சூழல் ஏற்பட்டது. இப்போ ரீசண்டாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும், இதுக்கிடையில உள்ளார அமெரிக்கா. இன்னும் அடுத்து என்ன வரப்போகுதுன்னா என்ன, இந்த மாதிரி போர்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரியான போர்கள்லாம் எப்போ நிற்கும்னா நீதியான நேர்மையான அரசர் இமாம் மஹதி அவங்க வர வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூஃபிசத்தை பற்றி இன்னும் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.